ஓம் நம சிவாய. ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்கள், ஆர்வலர்கள், உலக தமிழர்கள் அனைவருக்கும் அடியேன் ஆத்ம வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீ அகத்தியர் பிரபு. இன்று நம் பாரம்பரிய தமிழ் மருத்துவத்தில் சிந்திக்க இருப்பது அகத்தியர் மகா குழம்பு. அகத்தியர் குழம்பிலே 4448 நோயும் தீரும்னு அகத்தியர் அமுதக்கலை ஞானம் 1200 என்கின்ற நூலிலே பாடியிருக்கார். அது மட்டுமல்லாமல் யோக ஞான சாஸ்திர திரட்டு என்ற நூலிலும் இந்த அகஸ்தியர் மகா குழம்பை பாடியிருக்கின்றார். இந்த 4448 நோய்கள் என்னென்ன அப்படின்னா, வாதம் 84, பித்தம் 48, கபம் 96, தனுர்வாய்வு 300, சயம் 7, பெருவயிறு 8, சூளை 200, பாண்டு 10, கண்ணோய் 96 அப்படின்னு கிட்டத்தட்ட இந்த 4448 நோயும் சொல்லப்படுது. இதுக்கு பரமனிடம் ஐயா வேண்டி இந்த மருந்து கேட்டு நமக்கு மானிட குலம் நோய் இல்லாமல் பெருநோய்களை வந்த நோய்களையும் தவிடுபொடி ஆக்குவதற்கான ஒரு மாபெரும் மருந்தை கூறியிருக்கின்றார். இதை வீரோசனம் அப்படின்னாலே அகத்தியர் குழம்புக்கு விட்டது தான். பேங்கரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கணையத்தை புதுப்பிக்கக்கூடிய ஒரே மருந்து இந்த மகா குழம்பு அப்படின்னு சொல்லப்படுது. அத்தகைய பெரும் ஆற்றல் பொருந்திய இந்த மகா குழம்பை அகத்தியர் மகா குழம்பு பற்றி அகத்தியர் பாடுகிறார். பர்வதம் தன்னில் வாழும் பரமன் அருளாலே அருமையாய் உலகில் வாழும் அன்புள்ள மக்களுக்கு வரும் பல வியாதியெல்லாம் மாயவே உண்மையாய் பெருகிய முனிவர் தாமும் பேசி மருந்து கேளாய், பேசிய மருந்து கேளாய், பெருங்காயம் கடுகு சிந்தி வீசிய காரம் சூதம் வீச மனோசிலை கூட்டி ஆசியில் திப்பிலியோடொக்க வருந்தகுட்டரிதாரம்தான் மாசிலா கரிய சீரகம் வகைக்கொரு களஞ்சி வாங்க அப்படின்னு இந்த பாடலை பாடுறாரு. இதை நம்ம இதற்கான பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன தேவைப்படுது அப்படிங்கிறத பொருள் விளக்கமாக பார்க்கலாம். இது செய்முறையும் ஒவ்வொன்றை நம்ம இப்போ வந்து இதில் தெரிஞ்சுக்கலாம். பெருங்காயம், கடுகு ரோகிணி, இந்துப்பு, சுத்தி செய்த ரசம், பொரித்த வெங்காரம், சுத்தி செய்த கருணாபி, சுத்தி செய்த மனோசிலை, ஓமம், சுத்தி செய்த அரிதாரம், கருஞ்சீரகம். இந்த மொத்த மருந்து எடை 50 வரும். இதற்கு பாதி எடை, அதாவது 5 கிராம் அளவு எடுத்துக்கிட்டோம்னா 50 கிராம் வரும். இதுக்கு பாதி எடை 25 கிராம் நேர்வள பருப்பு. இப்போ நம்ம எடுத்துருக்கிறது எல்லாமே 10 கிராம் எடுத்திருக்கோம். அதுக்கு பாதி வந்து 50 கிராம் நேர்வளம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த மொத்த சரக்கையும் இப்போ உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த ரசம் வந்து நம்ம நெருப்புக்கு நிற்கிற ஒரு ஜெயரசமாக எடுத்துக்கணும். அதே மாதிரி அரிதாரத்தை வந்து சுத்தி பண்ணி கட்டி எடுத்துக்கணும். அடுத்தது வந்து மனோசிலையை வந்து சுத்தி செஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறது கட்டின தாளகத்தை முதல்ல அரைக்கிறத வீடியோவை பார்க்குறீங்க. அதன் பிறகு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். என்ன பார்த்தோம்னா பெருங்காயம், கடுகு ரோகிணி, இந்துப்பு, வெங்காரம், கருணாபியெல்லாம் சேர்த்தி அதை தனியாக கல்வத்தில் அரைச்சி அதோடு சேர்த்தி இது எல்லாம் ஒன்றா சேர்த்து இந்த பாசானங்களோட அரைச்சி இது போல் ஒரு குழம்பு பதமாக வரும். அதை நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதைத்தான் வந்து அகத்தியர் மகா குழம்பு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தபடியாக அதை எடுத்து வச்சுட்டு மனோசிலை ரசம் இது ரெண்டையும் சேர்த்து அரைக்கணும். இது நல்லா மைய அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தாளகம் ஹரிதாரம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, மடல் ஹரிதாரம், அதை சேர்த்து அரைக்கணும். நேர்வள பருப்பு, இந்த நேர்வள பருப்பை முதல்லையே சன்னமாக அரைச்சிக்கணும். அரைச்சி அதன் பிறகு இதை தனியாக எடுத்து வச்சிடணும். அதன் பிறகு பாசானங்களை அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடணும். அதன் பிறகு மற்ற சரக்குகளை தனியாக அரைச்சி வச்சு அதன் பிறகு எடுத்து மூணையும் ஒன்று சேர்த்து அரைக்கணும். ஏன் தனித்தனியாக அரைக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு பாசானங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதையும் மூலிகையும் எல்லாம் சேர்த்து அரைக்கும் போது உங்களுக்கு பாசானங்கள் ரசம் அடையாது, அரைப்பு ஆகாது. அதனால் தனித்தனியாக அரைக்கணும். அதே மாதிரி நேர்வளத்தையும் தனியாக முதல்ல அரைச்சிக்கணும். இப்படி அரைச்சி கூட்டு சேர்த்தனா மட்டும்தான் இந்த அகஸ்தியர் மகா குழம்பு ஒரு சிறப்பாக முடியும். இப்போ வந்து இதெல்லாம் நம்ம அரைக்கும் போது வர வரன்னு தான் இருக்கும். இந்த குழம்பு பதம் வர்றதுக்கு எதை விட்டு அரைக்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் ஏற்படும். அதுக்கு வந்து நம்ம சித்தர்கள் அமுரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பச்சை அப்படின்னு சொல்லி இதில் ஒரு சப்ஜெக்ட் வரும். அதாவது பாதி வறுத்து பாதி பச்சையாகவும் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் சொல்ல, இன்னொரு சாரார் பச்சைங்கிறது பாசின்னு சொல்ல, இப்படி பலவிதமாக இதுக்கான பொருள் விளக்கம் சொல்கிறதுனால இதை நிறையா மருத்துவர்கள் செய்ய முடியாமல் போயிடுது. அதனால் சிலர் வந்து பச்சைங்கிறது பச்சை கற்பூரம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மாதிரி இது எதுவும் குழப்பிக்காமல் உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு அமுரி, அதே போல் முப்பு முடித்தவங்க முப்பு இருந்துச்சுன்னா இந்த அமரியில் அரைச்சி முப்புவை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜட்ஜி பலராம் ஐயா நூலில் சொல்லப்படுது. இப்போ நம்ம என்ன முறையில் அரைச்சிருக்கோம் அப்படின்னா அமரியை கொண்டு இதை அரைச்சிருக்கோம். முப்பு இதில் சேர்க்கப்படலை. அதே போல் அகத்தியர் வந்து அகத்தியர் அமுதக்கலை ஞானம்ன்ற பாடலில் முப்பு வந்து 10க்கு 1 சேரு அப்படின்னு சொல்லியிருப்பார். ஞான சாஸ்திர திரட்டு அப்படிங்கிற இந்த நூலில் வந்து பச்சை சேர்த்துக்கணும் அப்படின்னு எழுதியிருப்பார். இந்த பச்சை வந்து அமரி, ஜெயநீர் போன்றவற்றை குறிப்பதாக ஜட்ஜி பலராம் ஐயா அவருடைய சீடர் மருத்துவர் அமிர்த ராஜன் அவருடைய நூலில் குறிப்பிட்டிருக்காரு. நம்ம இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஜட்ஜி பலராம் ஐயா நூலையும் அவருடைய பிரதான சீடர் அமிர்தராஜன் ஐயா அவருடைய நூலையும் எடுத்து நம்ம ஆய்வு பண்ணி தான் இந்த மகா குழம்பை செய்திருக்கிறோம். ஒரு பழங்கால நூலிலும் இந்த அகஸ்தியர் மகா குழம்பு எழுதப்பட்டிருக்கு. அதில் 1, 2 பொருள் விடுபட்டிருப்பதுனால நம்ம இந்த மாமேதைகள், மருத்துவ மாமேதைகள் இவங்களுடைய நூலில் இருந்து இதை நம்ம எடுத்து நம்ம இதை வந்து நம்ம அனுபவத்துலேயும் கொஞ்சம் சேர்த்து கையாண்டு இந்த குழம்பை முடிச்சிருக்கோம்.
இந்த அகஸ்தியர் மகா குழம்பு என்னென்ன நோய் தீர்க்குங்கிறத நம்ம முன்னையே பார்த்தோம். இந்த 4448 நோய்க்கும் அனுபானத்தை மட்டும் மாற்றி மாற்றி ஒரு குண்டுமணி அளவு இந்த குழம்பை வச்சு கொடுக்கலாம். ஆள் வந்து லீனாக வீக்காக இருக்காங்கன்னா அரை குண்டுமணி கொடுத்தாலே போதுமானது. இந்த அகஸ்தியர் மகா குழம்பை காலையில் வெறும் வயிற்றுல அனுபானத்தில் வச்சு சாப்பிடும்போது ஒரு 5லேருந்து ஒரு 10 முறை பேதி ஆகும், லூஸ் மோஷன் ஆகும். ஒரு சிலருக்கு 15 முறை 12 முறை கூட ஆகும், 20 முறை கூட ஆகும். அவங்க வயிற்றுல சேர்த்து வச்சிருக்கிற சொத்தை பொறுத்து இருக்குது. வயிற்றுல எவ்வளோ அழுக்கு மலம் நோய் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பேதி உண்டாகும். இந்த 10 வாட்டி 15 வாட்டி பேதி ஆனால் ஏதாவது ஆகிடுமா அப்படின்னு கேட்டால் ஒன்றும் ஆகாது. அதுக்கு தான் வந்து அவங்களுடைய உடல்நிலையை பார்த்து அரை குண்டு மணி ஒரு குண்டு மணின்னு கொடுக்கறது. அப்படி இதை எடுக்கும்போது எல்லா வகையான பெருநோய்களும் தீரும்னு அகத்திய பெருமான் சொல்கிறார். இதற்கு மேலே ஒரு மருந்து இல்லை அப்படின்னு ஏனைய சித்தர்கள், அதே போல் பெரிய பெரிய மருத்துவ ஜாம்பவான்கள் எல்லோருமே அகஸ்தியர் மகா குழம்பை பரிந்துரை செய்கிறாங்க. அகஸ்தியர் மகா குழம்பு லிவர் அப்படின்னு சொல்லி லிவரை வந்து புதுப்பிக்குது. லிவரை புதுப்பிக்க உலகத்திலேயே தலை சிறந்த மருந்து அகஸ்தியர் குழம்பு என்று நம் தமிழ் சான்றோர்கள் நிரூபணம் செய்திருக்கின்றார்கள். தமிழராய் பிறந்த உலக தமிழர்கள் அனைவரும் பெருமைப்பட வேண்டும். பெரிய மருத்துவமும் தலை சிறந்த மருத்துவமும் தலை சிறந்த ஞானத்தையும் தலை சிறந்த கடவுள் கோட்பாடையும் வடிவமைத்து ஒரு மனிதன் இறை நிலைக்கு மட்டுமல்ல அந்த இறையாகவே மாற முடியும் என்று நாம் தமிழர்கள் நிரூபணம் செய்திருக்கின்றார்கள் என்பதனை நினைக்கும் போது உடம்பு புல்லரிக்கின்றது. ஒவ்வொரு உலக தமிழர்களும் இதை நினைத்து பெருமை கொள்ள வேண்டும் என்று ஒரு மகிழ்ச்சியாக கூறிக்கொண்டு, உலகத்தில் உள்ள அத்தனை நோய்களையும் தீர்க்க இந்த ஒத்தை மருந்து போதும் என்று அகத்திய பெருமானும் ஏனைய குருமார்களும் கூறிக்கொள்வதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தி மற்றொரு பெரும் மருந்திலே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சேலத்திலிருந்து ஸ்ரீ அகத்தியர் பிரபு. நமச்சிவாயம்.